பாருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்லஸ் ப்ரோ, நீங்கள் வந்ததே போதும். ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. அவ்வளோதானா? சூப்பர். என்ன பேசுவேன் நான்? சரி, லைவ்ல இருக்காங்களா நிறைய பேர், அதனால தான் பேசல. ஓகேவா? ஓ, இப்படிதான் பேசுவீங்களாக்கா? ஆமா ஹரிஸ் ப்ரோ, ஆமா அக்கா. Like thank you Charles bro, thank you so much. பயந்துட்டேன் அம்மா, பயந்துட்டோம்மா. அப்படியாண்ணா? நிஜமா பயந்துட்டீங்களா? சும்மா விளையாட்டா கலாய்ச்சேன். ஓ அப்படியாண்ணா? Okay okay. Stylish Muthu, Muthu bro hi bro, வணக்கம், வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஹாய் சிஸ்டர், ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா முத்து ப்ரோ? என்ன ஸ்பெஷல் டுடே? ஓணம் பண்டிகை செலிப்ரேட் பண்ணீங்களா? இன்னொரு டைம் பேசுங்களேன் அக்கா, கஸ்டமர் கிட்ட பேசுற மாதிரி ப்ளீஸ். இந்த பையன் வேற டிஸ்டர்ப் பண்றான் ஆதிஸ் ப்ரோ, கவின் பையன். ஹலோ ஹலோ கணேஷ், கணேஷ் இருக்கீங்களா? ஹலோ, நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து பேசுகிறேங்க. லோன் எடுத்திருக்கீங்க, நான் லோன் பேமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்க. டேட் என்னங்க ஆகுது? கொஞ்சம் சீக்கிரமாக பேமெண்ட் பண்ணுங்கங்க. இன்னைக்கு எங்கள் ஆளுங்க வருவாங்க உங்கள் வீட்டாண்ட, சரியா? பெனால்ட்டியோட சேர்த்து கட்டுங்க. ஓகேவா Aadhish bro? Okay, thank you sister, bye bye. Okay Charles bro, bye, thank you so much. மதியம் என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம். சார்லஸ் ப்ரோ, முகத்தை ஏன் காட்ட மாட்டீங்க? இந்த முகம் தெரியுதே ப்ரோ, டிபியில் ஃபோட்டோ ஃப்ரண்ட்ல தான் அதானே தெரியுது. Muthu Suresh, good evening. Good evening Muthu அண்ணா, வணக்கம், வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி அண்ணா. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, வீடியோஸ் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிஃபி அதை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ல காட்டும்ண்ணா. இல்லை சிஸ்டர், ஏன் என்ன சாப்பிடாம இருக்கீங்க சார்லஸ் ப்ரோ? இதே லோன் லோன் நேக கொடுத்துற மாதிரி இருந்தா எப்படி பேசுவீங்க அக்கா? ஹலோ வணக்கம் சார், கணேஷ் சாருங்களா? நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து பேசுகிறேன் சார். உங்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜில் லோன் ஆஃபர் போயிட்டு இருக்கு சார். லோன் எதுனா தேவைப்படுதுங்களா சார்? நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா, பிஸ்னஸ் பண்ணுறீங்களா சார்? ஆதிஸ் ப்ரோ, என் பையன் என்னை பேசவே விட மாட்டான் ஆதிஸ் ப்ரோ. அப்படின்னு மாதிரி சாப்பிட்டா பேசுவோம், வாங்கும் போது தான் கொஞ்சம் டெரராக பேசுகிற மாதிரி இருக்கும்.
இதே ஆ, இருக்கேம்மா, இருக்கேன், சரிம்மா, கட்டுறேம்மா. ஓகே கணேசன், நான் சீக்கிரமா கட்டுங்க. லோன் லோன் கொடுக்குற மாதிரி இருந்தால் அதான் இப்போ பேசுனேனே. ஹலோ வணக்கம் சார், நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து பேசுகிறேன் சார். உங்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜில் லோன் ஆஃபர் போயிட்டு இருக்கு சார். லோன் எதுனா தேவைப்படுதுங்களா சார்? அப்படிதான் ப்ரோ பேசுவேன். இந்த கடலை முத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. யார் அண்ணா கடலை முத்து? யாருப்பா பேஸ் காட்ட சொல்றது? அதான் யாரோ வந்தாங்க, அது யாருன்னு தெரியல. சரி ஸ்ட்ரிக்ட்டு. ஆமா ஆமா ஸ்ட்ரிக்ட்டு தானா. ஆஹா சூப்பர் அக்கா. Thank you Aris bro, thank you. ஏம்மா என் பெயரை யூஸ் பண்றீங்க பா? கணேசன் பேர் தானா ஈஸியா வாயில வருது. கணேசண்ணா நம்ம அண்ணா பாவமி. ஓ குட்டி பையன் சோ ஸ்வீட். ஆமா ப்ரோ, அவன் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டானா, கடைக்கு கூட்டிட்டு போகணுமா ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்க. என்னை கூப்பிட்டுட்டு இருக்கான். போலாம் போலாம், வெயிட் பண்ணு.
இப்பதான் இப்பதான் போனோம்.
சவுண்டே காணும். அதான் ப்ரோ அவனை கொஞ்சம் சமாதானப்படுத்தி இருந்தேன். அவன் சமாதானம் ஆகுற மாதிரி தெரியல. போலாம்டா இருடா. காமெடி காமெடி வடிவேலு ஒரு படத்துல கடல் முத்து கெட்டப்ல வந்து ஸ்ட்ரிக்டா இருப்பாரு. ஆமா ஆமா நான் கரெக்ட்ண்ணா. வாவ், நான் எல்லா லைக்ஸும் போட்டுட்டேன்க்கா. Okay thank you Aris bro, thank you. பம்பர கண்ணாலே படத்துல. ஓ அப்படியாண்ணா, ஓகே ஓகே.